அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று சனீஸ்வர ஜெயந்தி. சனி பகவானின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். சனி பகவான சனி பகவானின் தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போ இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று நாம எப்படி வழிபாடு செய்யணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, நாம இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று மூல மந்திரத்தை எப்படி வந்து சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர ஜெயந்தி, ஸ்ரீராம நவமி, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வரும். ஆஹ் அதே மாதிரி நரசிம்மர் ஜெயந்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அதற்குண்டான நாளில் நம்ம அவர்களை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ இன்றைய நாள் வந்து சனீஸ்வர ஜெயந்தியாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்மளுடைய ஜாதகத்துல சனி தசை நடக்குது, அஷ்டமச்சனி, ஏழரை சனி, கண்டகச்சனி, பாதகச்சனி அப்படின்னு எந்த சனி திசை நடந்தாலும் எல்லோருமே இன்றைய நாளை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரி, இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, நாம சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். தனியா கோவில், இப்ப சிவன் கோவிலெல்லாம் பாத்தீங்கன்னா சன் தனியாவே சனீஸ்வர பகவானுக்கு சன்னதி அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சன்னதியில போய் எள் தீபம் ஏற்றுங்கள். ஏன்னா இந்த எள் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு பிடித்த தானியம். அதனால கருப்பு எள்ளு தான் பயன்படுத்தணும். இதுல நிறைய பேர் வெள்ளை எள்ளு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது, கருப்பு எள்ளு தான் பயன்படுத்த வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கருப்பு எள்ளு எடுத்துக்கோங்க. இந்த எள் தீபம் ஏற்றுவதிலேயுமே சில சூட்சமங்கள் இருக்குது. அதை எப்படி ஏத்தணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒரு சின்னதா கருப்பு நிற துணி தான் இதற்கு தேவைப்படும். அதனால கருப்பு நிற துணி, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு மூட்டையா தயார் பண்ண போறோம். சின்னதா நீங்க கட் பண்ணிட்டு ஒரு அரை ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு கருப்பு எள்ளு போட்டு அதை கருப்பு நிற நூல்லையே கட்டிட்டு அதுல நல்லெண்ணெய் ஊற்றி அதுல வந்து தீபத்தை போடுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூட்டை ரெடி பண்ணி ரெண்டு அகல் விளக்களையும் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த எள் மூட்டையை வச்சு தீபம் ஏற்றுங்க. இது எள் தீபம். இது சனீஸ்வர பகவானுக்குத்தான் ஏற்ற வேண்டும். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், எங்களால கோயிலுக்கு போக முடியாது, நாங்க இதை வீட்டுல ஏத்தலாமா அப்படின்னு. பொதுவாக வீடுகள்ல நம்ம சனீஸ்வர பகவானை வைத்து வழிபாடு செய்வது கிடையாது.
அதே மாதிரி இந்த மாதிரி எள் தீபம், பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம் இதெல்லாம் வீட்டுல ஏத்தக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இது எல்லாமே கோவில்ல தான் ஏத்தணும். மாலை நேரத்துல கூட நீங்க தாராளமாக உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானின் சந்நிதியில போய் இந்த எள் தீபத்தை ஏத்துங்க. கருப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுத்து இன்றைய நாள் சனீஸ்வர பகவானுக்கு இந்த வஸ்திர தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாம காக்கைகளுக்கு இன்று உணவாக எள் கலந்த சாதத்தை நம்ம வைக்கணும். அமாவாசைக்கு தனமா வைப்பாங்க, பரவாயில்ல. இன்னைக்கு ஒன்பது மணி வரைக்குமே அமாவாசையும் இருக்கிறது. காலையில ஒன்பது மணி வரையோட நம்மளுக்கு முடிஞ்சிருது. அதுக்கு அடுத்து பிரதமை வந்து நம்மளுக்கு தொடங்கிருது. இந்த காக்கைக்கு வந்து எள் கலந்து தயிர் கலந்து சாதம், அந்த சாதத்துல எள்ளு தயிர், கருப்பு எள்ளு தான் கலக்கணும். கலந்து காகத்திற்கு உணவு வையுங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானின் வாகனம் காகம். அப்ப காகத்திற்கு உணவு வச்சோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானே அதை வந்து ஏற்றுக்கொள்வதாக ஒரு ஐதீகம். அதனால கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வையுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க கோவிலுக்கு போய் நீங்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த சனீஸ்வர பகவானின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள். இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, இந்த மந்திரம் தாங்க. ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷஹ சனச்சராய நமக அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சனீஸ்வர பகவானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திர தானம் செய்யுங்கள். கருப்பு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். காகத்திற்கு உணவு வையுங்கள். இப்ப நீங்க கோவில்ல சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி விட்டு வழிபாடு செய்து விட்டு நீங்க வீட்டிற்கு வர்றீங்க இல்லைங்களா, அப்போ வாசல்லையே கால்களை கழுவி விட்டு வருவது நல்லது. பொதுவாகவே நம்ம கோவிலுக்கு போனோம் அப்படின்னா வந்த உடனே கை கால் முகம் கழுவக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்ம உடம்புல இருக்கும். அதை சட்டுன்னு நம்ம கழுவிட்டோம்னா அந்த ஆற்றல், அந்த பாசிட்டிவிட்டி போயிடும். அப்படிங்கிறதுனால வந்த உடனே வந்து நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய முன்னோர்கள். ஆனால் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நீங்க கால்களை கழுவி விட்டுத்தான் உள்ளே நீங்க வர வேண்டும். ஏன்னா அந்த காலில் தான் சனீஸ்வர பகவான் இருப்பாராம். அப்ப என்ன பண்ணுவாராம், முதல்ல சனீஸ்வர பகவான் பிடிப்பதை காலைத்தான் பிடிப்பார். சனீஸ்வர பகவான் வந்து ரொம்ப மெதுவா நகரக்கூடியவர். இருக்கிற கிரகங்கள்லயே ரொம்ப மெதுவா நகரக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான் தான். அப்ப முதல்ல வந்து பிடிப்பவர் காலைத்தான் பிடிப்பார். அப்ப அந்த காலை நாம கழுவி விட்டு வரும் பொழுது நம்மளுக்கு நம்ம ஜாதகத்துல எந்த சனி திசை நடந்தாலும் அந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டது.
இப்ப நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதெல்லாம் கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்களேன். நம்ம காலை ஆட்டிக்கிட்டே இருந்தோம்னா காலை ஆட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லி வச்சாங்கன்னா அதெல்லாம் இதுதான் காரணம். காலில் சனீஸ்வர பகவான் இருப்பதினால் காலை ஆற்றினால் சனீஸ்வர பகவானை அவமதிப்பதாக அர்த்தம் அப்படிங்கிறதுனால இதை இப்படி விளக்கமா சொன்னா ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. காலை ஆட்டக்கூடாதுன்னு பொதுவா சொல்லி வச்சுட்டாங்க இல்லைங்களா? அப்ப நீங்க கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இன்றைய தினம் காலை கழுவி விட்டு உங்க வீட்டிற்குள் வாருங்கள். அதே மாதிரி நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பு. யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது இன்றைய நாள்ல வந்து நீங்க அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். எங்களால் அன்னதானம் பண்ணா பண்ண முடியாதுமா, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க தயிர் கலந்த சாதம் எடுத்து கொண்டு போய் எவ்வளவு முடியுமோ அதை எடுத்துட்டு போய் அங்க சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அதற்கு அடுத்தது அங்க கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுதும் உங்களுக்கு அன்னதானம் செய்த பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று இப்ப நான் சொன்னக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாம் இன்றைய நாள் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளின் தாக்கங்கள் குறையும். நான் முழுவதுமா பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லலை. ஏன்னா நம்ம இந்த சனீஸ்வர பகவான் வந்து நீதிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம என்ன நல்லது செஞ்சிருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். நம்ம கெட்டது ஏதாவது செஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த கெட்டதற்கு ஈடாக நம்ம வாழ்க்கையிலையும் அதை வந்து செய்வார். என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி நம்ம செஞ்சதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனா இதெல்லாம் அவரை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய தாக்கங்கள் குறையும். இப்ப பெருசா வரக்கூடிய பிரச்சனை சின்னதா வந்து முடிஞ்சிரும். அந்த அந்த மாதிரியான வருவதற்குண்டான வேலைகளைத்தான் நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் மந்திர ஜபங்களும் செய்யுமே தவிர, நாம் எத்தனை பாவத்தை செஞ்சு வச்சுட்டு போய் ஒரு விளக்கை ஏத்திட்டு வந்துட்டோம்னா நம்ம பாவமெல்லாம் போயிடும், நம்மளுக்கு இனிமே நம்ம வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நாம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். அதனால கண்டிப்பா நல்லதையே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த சனீஸ்வர ஜெயந்தி அன்று கண்டிப்பா இந்த எளிய மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சனீஸ்வர பகவானினுடைய தாக்கம் குறையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.